தங்கம் விலை மிக கடுமையான உயர்வுகளை சந்தித்து இப்போ கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குற மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. வெள்ளி விலையும் அதே மாதிரி தான். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்குங்க, இது எதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு மாய தோற்றத்தை தான் உருவாக்கும். ஆனால் எதுவுமே வந்து நீங்கள் கம்மியாகுனா ரொம்ப கீழே போயிடும் அப்படின்னு தயவுசெய்து எடுத்துக்க வேண்டாம். எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அதற்கான மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த ஒரு நாளில் கம்மியாகிறது, ஒரு வாரத்தில் கம்மியாகிறத வச்சுக்கிட்டெல்லாம் தயவு செய்து நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா நாடுகளும் அதிகமான தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க, டிமாண்ட் ஆகுது. பல பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் அது தனியார் நிறுவனங்களாக வாங்கி குவிக்கிறாங்க. ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. அப்போ இந்த தங்கம் அப்படிங்கிறது யாருக்கு சொந்தம்? கோல்டுனாவே ஜூபிட்டர், அதாவது குருதான். ஒரு பணம் அடிக்கிறாங்க, ஒரு கட்டா வந்து பணத்தை வந்து பணாசிக்குன்னு எடுத்துக்கங்க, அந்த இடம் குரு. இந்த பணம் அடிக்கிற இடம், பணத்தை வந்து அப்படி மொத்தமா வச்சுக்கிற இடத்துக்கு பேர் குரு. தங்கம், ஏன்னா அந்த தங்கத்துக்கு மதிப்புக்கு தகுந்த மாதிரி தான் நாம வந்து அடிக்கிறோம். அப்போ குரு அப்படிங்கிறவர் இங்க தங்கத்தை நிர்ணயிக்கிறார். அது போக மட்டும் இல்லாம நாட்டின் நிதி நிலையை தீர்மானிக்கிறார். கவனிக்கணும். அப்போ ரெண்டுமே பேலன்ஸ்ல இருக்கணும். புதன் அப்படிங்கிறவர் அதை டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது நம்ம பேங்க்ல போய் நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவோம், இல்ல நீங்க ஷேர் மார்க்கெட்ல வந்து போட்டு எடுக்கிறது, அது புதன் ராகுவை எடுத்துக்கங்க. இந்த மாதிரி நம்ம லிக்விட் கேஷை வந்து கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் புதன் அப்படிங்கிற கணக்கு நாம எடுத்துக்கணும். வங்கி ரீதியாக நம்ம பணம் எடுத்து செலவு பண்ற விஷயங்கள். அப்ப நம்ம வீட்டுக்கு எடுக்கும் பொழுது புதனோட மதிப்பா போயிடுது கேஷ் அப்படிங்கிறது. ஆனா பெரும் பணம் அப்படிங்கிறது அது குருவாக மாறுது. அப்போ இவங்க என்னமோ பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம நாட்டுக்குள்ள ஒரு அசாதாரணமான சூழ்நிலைகள் வருது. வெளியே சைனாக்காரன் தங்கத்தை வாங்கி குவிக்கிறான், அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏதோ வருது அப்படின்னா இந்த தங்கம் எந்த அளவுக்கு இருப்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவருக்கு லாபம் கிடைக்கும். சோ குரு அப்படிங்கிறவர் எப்பவுமே ஒரு ஜாதகத்துக்குள்ள அவர் வீட்டுக்குள்ள எப்படி இருக்காரு? தங்கமாக எல்லா வீட்டுக்குள்ளேயும் இருக்காரு. ஏன்னா தங்கத்தினுடைய மதிப்பு அப்படிங்கிறது நாம் எப்பவுமே கீப் பண்ணிக்கிட்டே தான் வர்றோம். ஏன்னா அதனுடைய வேல்யூ ஒரு வீட்டுக்குள்ள நம்ம லிக்விட் கேஷ் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் தங்கம் மட்டும் அதோட வேல்யூ இழக்கிறதே இல்லை, மதிப்பு கூட்டிகிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம எப்பவுமே தங்கத்தை கீப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இதை அப்படியே நம்மளுக்கே இந்த அளவுக்கு ஒரு யோசனை இருக்குன்னா, உலக அளவில் எடுக்கும்போது பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் இதை பண்ணத்தான் செய்வாங்க. அப்போ யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேங்கிற மாதிரி இந்த குரு அப்படிங்கிறவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, குருவை வாங்கி குவிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன தொடர்பு வரும் அப்படின்னா சனி செவ்வாய் தொடர்பு வந்துதான் ஆகும். சனி செவ்வாய்னா போர்.
இந்த ராகு கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த போர்களுக்கெல்லாம் வந்து குரு மூலதனமா இருப்பார், சனி செவ்வாய் பின்னாடி வரும். ராகு கேது கபடம், வஞ்சம், சதி, சூது. இது இப்ப இருந்தே தூபம் போட்டுட்டு இருக்கும். நாம யூஸ் பண்ற சாஃப்ட்வேர் இருக்கட்டும், எப்பவுமே மனித வாழ்க்கையில ஒரு முன்னேறி நம்ம போயிட்டு இருக்கிறோம்னா இவங்க அனுமதி இல்லாம நம்ம முன்னேற முடியாது. இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குன்னா ராகு கேது. எந்த அளவுக்கு மருத்துவம் முன்னேறினாலும் அதுக்கு ராகு கேது தான். எந்த அளவுக்கு நோய் மருந்துகளை சாப்பிட்றோமோ அதுவும் ராகு கேது தான். திடீர்னு ஒரு ஆபத்து சொல்றாங்க, இப்ப கொரோனாவே உதாரணமா எடுத்துக்கலாம். திடீர்னு ஒரு ஆபத்து சொல்றாங்க, இந்த மாதிரி வரப்போகுது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? முன்கூட்டியே நம்ம வீட்டுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் கேஷை வந்து எடுத்து வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்குவோம். அது போக வீட்டில் தேவையான ஒரு எத்தனை நாள் சொல்றாங்க, 2 வாரமா 3 வாரமா, அதுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி வச்சுக்குவோம். இது ஒரு சராசரியா ஒரு குடும்பத்தில் நடக்கிற விஷயம். ஒரு நாடு அது என்ன வேலை பார்க்கும்? தங்கத்தை வாங்கி குவிப்பாங்க. இந்த லிக்விட் கேஷுக்கு மதிப்பு இல்லாம போகும். அப்போ எதிர்காலத்துல போர் இந்த மாதிரி விஷயங்க தான் ஒரு நாட்டுக்கு அச்சுறுத்தல போகும். ஏன் நாட்டுக்கு நோய்ங்கிறதே போர் தான். ஒரு நாட்டுக்கு நோய் அப்படிங்கிறது என்னங்க? போர். அதுக்கப்புறமா பொருளாதார சீரழிவு. அப்போ போர் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்தா பொருளாதார சீரழிவு உறுதியாயிடும். அந்த பொருளாதார சீரழிவை காத்துக்கணும்னா தங்கத்தை சேவ் பண்ணி வச்சாதான் முடியும். நாம வந்து கேஷை யாருமே வீட்டுக்குள்ள யாராவது நம்புறோமா? இல்ல. அது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா தங்கம் எப்பவுமே வீட்டுல இருக்கும். அந்த நம்பிக்கை அதுதான் இது வரைக்கும் தங்கத்தை நாம வச்சுக்கிட்டே இருக்கிறோம். தங்கத்தின் மேல இருக்கிற மோகம் நமக்கு குறையறதே இல்லை. நாடுக தங்கத்தை வாங்கி வைக்குது. தங்கம் பெரிய அளவுக்கு பின்னாடி பேசு பொருளாக மாற்றப்படும். நாளைக்கு ஒரு 2036 38க்கு மேல எல்லாம் கேஷுக்கு வேல்யூ கிடையாது. உங்க கையில உலோகங்களுக்கு தான் வேல்யூ. உங்க கையில எவ்வளவு உலோகம் இருக்குதோ அதுதான் உங்களை தீர்மானிக்கும். இப்ப தங்கம் வெள்ளி இந்த மாதிரி விஷயங்க தான் நாளைக்கு வந்து நமக்கு கரன்சியாக பேசும். இடம் காசு பணம் அப்படின்னு எல்லாம் பொதுவா இன்னைக்கு பேசுற மாதிரி நாளைக்கு உலோகங்களை வைத்திருக்கிறவங்க பெரிய ஆளுகளாக இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு நாடு அதை சிந்திக்குது, அதனால நம்மளும் வாங்குறோம். அசாதாரண சூழ்நிலை ஏற்படுங்கிறத எல்லாருக்கும் தெரியுது. அப்ப அப்படி கவனிக்கிறப்போ ஒரு சில விஷயங்க 2030ல இருந்து 36 இந்த டைம்ல ஒரு கிரக சேர்க்கைகளால் ரொம்ப சரியில்லாத கிரக சேர்க்கைகள் வருது. இது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பேரழிவாகவோ இல்ல பெரிய அளவுக்கு போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பல நாடுகளுக்கு நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ 2030ல சனி, செவ்வாய், கேது, சூரியன் இவங்கெல்லாம் ஒன்னா சேருவாங்க 2030ல. கேது விருச்சிகத்தில் இருப்பார். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. சனி செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை வந்துடுது, அதோட கேது 36, 2036ல சனி செவ்வாய் சூரியன், ஆனா ராகு அப்படிங்கிறவர் மட்டும் மாறுறார். அப்ப 2030ல இருந்து 36க்குள்ள பெரிய அளவுக்குள் உலக அளவில் கடுமையான யுத்த சூழ்நிலைகள் அல்லது பொருளாதாரத்துல பெரிய ஒரு சேலஞ்சஸ் வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இது நம்ம நாடும் தப்பிக்காது. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த 1939 செகண்ட் வேர்ல்டு வார், 18 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், இதெல்லாமே இந்த 30-36 கூட நடக்கிற விஷயங்களுக்கு ரொம்ப சிமிலாரிட்டியா வருது. அப்போ அடுத்தது ஒரு 1.5 வருடங்களுக்குள்ளேயே நிறைய பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகளை எல்லா நாடும் சந்திக்கும். சார் டாலர் விழுந்து போச்சு, டாலர் விழுந்து போச்சு. சார் டாலர் விழுகல. டாலர் விழுகுது அப்படின்னா நாம உயர்ந்திருக்கணும்ல, நாம ஏன் உயரல? அவன் எப்பவுமே டாலரை யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. சொல்லிக்கலாம் பொருளாதாரத்துல புலிகள், டாலர் விழுந்துருச்சு, அது வந்து கால்குலேஷன். இப்ப நாம வந்து அவங்க விழுந்தா நாம் பெரிய ஆள் ஆகணும். நாமளே 90 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கிறோம். நம்ம கீழே இறங்கினா தான் நாம உயர்ந்தோம் அப்படின்னு காட்ட முடியும். அதீதமான பொருளாதார நெருக்கடிகளை 2027 மிட்டுக்கு மேலேயே நாம கொஞ்சம் சந்திக்க லேசா ஆரம்பிப்போம். சில இடங்கள்ல போர்கள் அங்கங்க நடந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரத்தில் அதிகமாக எல்லாரும் வேலை விட்டு வெளியே வர்றது, அதுக்கு தகுந்த மாதிரி ஏஐ உள்ள வர்றது, இது எல்லாம் நடக்கும். இந்த ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிறதே வந்து புதன் ராகு ஐடி குருவோட சேர்ந்தா குரு சண்டால யோகமா மாறும். அப்போ இந்த புதன் ராகுவோட குரு இணை வரும்போது அது ஏஐயாக மாறும். இன்னைக்கு இருக்கிற ஏஐ மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அப்ப இப்ப புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த குரு தொடக்க புள்ளியாகவே எல்லாத்துக்கும் வர்றார். ஏஐ உள்ள வருது, தங்க விலை ஜாஸ்தியாகுது, தங்கத்தை வாங்கி போடுறோம். மறைமுகமாக குரு இல்லாம எந்த விஷயம் நடக்காது. ஆனா அந்த குருவுக்கு பின்னாடி போய் நிக்கிறது யாருன்னா சனி செவ்வாய். அந்த சனி செவ்வாய்க்கு பின்னாடி போய் யார் நிக்கிறாங்கன்னா ராகு கேது. அப்போ அடுத்து வரக்கூடிய இந்த 2026 மிட்டை கலந்துடலாம், 2027 மிட்டையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கலாம். அதை 27 மிட்டுக்கு மேல எடுக்க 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 அதீதமான பொருளாதார ரீதியான சுமைகளை ஒவ்வொருத்தரும் அப்போ சம்பாதிக்கிறது பத்தாதுங்க. பல இடங்கள்ல வேலை இல்லாம போகும் அதீதமான. அப்போ எந்த ஒரு நாடும் அந்த தொழில் சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்த ஆதரிப்பாங்க. ஆனா இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஏதோ உலக அளவுல சரியில்லை, ஏதோ போர் வரப்போகுது, ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்க போறாங்கன்னா அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவா? அப்படியா வரமாட்டாங்க. நிறைய கம்பெனிங்க வேலை கொடுக்காது, வேலை விட்டு அனுப்புவாங்க.
படிக்கிறதுக்கு சூழல்கள் அதிகமாக உருவாக்கி கொடுப்பாங்க, ஆனால் தொழில் இருக்காது. ஸோ அப்போ வேலையின்மை அதிகமாக வரும். அதே டைம்ல வேலையை குறைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த ஏஐங்கிறது கொண்டு வரும். ஏன்னா இந்த குரு புதன் ராகு தான் ஏஐ அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இதனுடைய காரகங்கள் அதிகமாக நடக்கும் பொழுது 2030 இந்த டைம் இந்த சனி செவ்வாய் கேது ஆரம்பிச்சு சூரியனோட சேர்ந்து சனி செவ்வாய் ராகு சூரியன் 36 வரைக்கும் உலகத்தில் மிக அசாதாரணமான சூழ்நிலைகள் உண்டாகும். அதுக்கப்புறம் உங்க கையில தங்கம் இருக்கா வெள்ளி இருக்கா, லிக்விட் கேஷுக்கு வேல்யூ இருக்காது, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ட்ரஸ்ட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை. உலகத்தின் மேல் நாம் எப்படி நம்பிக்கை வைப்போம்? நம்ம சம்பாதிக்கணும், நம்மளை ஆரோக்கியமா அந்த உலகம் வச்சுக்குதா, ஆயுள நல்லா வச்சுக்குதா அப்படின்னு. இதுக்கே அச்சுறுத்தல் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 2030ல இருந்து 36. இப்பவே 500 ரூபா நோட்டு மெல்ல மெல்ல போகுது. இனி எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம சில்லறை நோட்டுகளை தான் யூஸ் பண்ணுவோம். பூராத்துமே டிஜிட்டலாக அந்த மாதிரி எல்லாம் வந்துருமா, வாய்ப்புகள் இருக்குது. Not astrology, but இந்த வேலை நடக்கும். அப்ப எதிர்காலத்தில் போர் சம்பந்தப்பட்ட அபாயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. உங்களுக்கு ஒரு பேசிக்கா ஒரு பிள்ளையார் சொல்லி தான் போட்டிருக்கிறேன். இன்னும் டைம் இருக்கு, ஒவ்வொன்றா சொல்றேன். எல்லாருக்கும் முன்னாடி இதை நம்ம சொல்லிடணுங்கிறக்காக சொல்றோம். பொருளாதாரத்தில் ஒரு மாதிரி பேசுவாங்க, உலக அரசியல் பேசுறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம பேசுறது முழுமையாக வந்து கிரக ரீதியாக நம்ம பேசிட்டு இருக்கணும். நீங்க அடுத்தடுத்த வீடியோக்களெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறப்போ போர் விஷயங்களை, போர் எந்தெந்த டைம்ல நடந்தது, அதுக்கு எப்படி ஒப்பீடு வந்து 30ல இருந்து 36க்குள்ள வருது அப்படிங்கிறது. அப்ப ஈரான் அமெரிக்கா வார் வருமானா? நிச்சயமாக வரும். அங்க இருக்கிற ஓயாம போகவே போக மாட்டாங்க. அவங்க கண்ணு வச்சாச்சுன்னா அமெரிக்காக்காரங்க கண்டிப்பா விட மாட்டாங்க, நிச்சயமா அவங்கள தூக்கிடுவாங்க. அப்போ தயவு செய்து புரிஞ்சுக்குங்க மக்களே, இன்னைக்கு ஏறுது இறங்குது, ஏதாவது ஒண்ணு வச்சுக்குங்க. அது ஜுவல்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஆபரணமாக இது பண்ணல, மொத்தத்துல மதிப்பாக ஏதோ ஒரு வேசரியாவது வெள்ளியவோ அல்லது தங்கத்தையோ இப்ப வச்சுக்கிறது எதிர்காலத்துல உங்களுக்கு அது கண்டிப்பாக உதவும். இன்னைக்கு ஏறுதுங்க, சாயங்காலம் ஏறுதுங்க இறங்குதுங்க, நாளைக்கு அதை விட இச்சாகுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாகுது, அதெல்லாம் மறந்துடணும். இன்னைக்கு வாங்குறது மட்டும் பொறுப்பா வச்சுக்கணும். 12 வருஷம் 14 வருஷம் கழிச்சு அதை அப்புறமா பார்த்துக்கலாம்னு எடுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த வேல்யூ புரியும். லிக்விட் கேஷுக்கு இனி எதிர்காலத்தில் வேல்யூ இல்லை. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற பேஸும் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி இந்த விஷயங்களும் பெருசாக பின்னாடி ஓடாது. யாரு வந்து உதவும், ஏன்னா செவ்வாய் தான் உங்களுக்கு பூமி, ப்ராப்பர்ட்டி பூமிக்காரன்னு சொல்றோம். செவ்வாய்க்கே வேல்யூ இல்லை. அதே மாதிரி இந்த படிச்சு நல்லா படியே இருக்கிறாங்க அவங்களுக்கு வேல்யூ இருக்கா? குரு புதன் வேல்யூ இருக்காது. யாருக்கு வேல்யூனா யாரு வந்து தங்கம் வெள்ளி வச்சுக்கிறாங்களோ அவங்க தான் வேல்யூ.
இப்போ ப்ராப்பர்ட்டி எல்லாம் பெரிய விலைக்கு போயிடும், யாரும் வாங்குறதுக்கு இருக்க மாட்டாங்க. பொருளாதார சூழ்நிலை பிரச்சனையா இருக்கும், நிறைய பேத்துக்கு வேலை இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ கையில் இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் அவங்க சர்வேல் பண்ண முடியும். அப்போ கையில் இருக்கிறதுங்கிறது லிக்விட் கேஷும் பிரச்சனையா இருக்கும் அவங்களை. அப்போ அந்த டைம்ல உங்களை காப்பாத்துறது தங்கம் வெள்ளியாகத்தான் இருக்கும். உஷாராக இருந்துக்குங்க மக்களே. மற்றபடி இதுல போட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ தங்க வியாபாரி என் கையில ஏதோ கொடுத்து நாமளே ஏதோ பேசுற மாதிரி. கிடையவே கிடையாது. நாம் இதுக்கு முன்னாடியும் தங்க விலை போன வருஷமே பல லட்சம் ரூபாய்க்கு போகும்னு சொல்லியிருந்தோம், லட்சக்கணக்கில் போகும்னு சொல்லியிருந்தோம். நான் அந்த வீடியோவில் திரும்ப திரும்ப ஆட் பண்ணா என்னோட யூடியூப்ல வந்து என்ன பண்றேன்னா, ரொட்டீனா நீ திருப்பி திருப்பி போறேன்னு கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது, யூடியூபே எனக்கு கொடுக்குது. அதனால நான் வந்து திரும்ப திரும்ப அந்த பழைய வீடியோ எடுத்து என்னுடைய பழைய வீடியோக்கள் என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நான் என்ன பேசியிருக்கிறேன் என்னங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்குங்க. இன்னும் நிறையா வீடியோக்கள் இது கொடுக்குறேன். ஆனால் இனி வந்து தயவுசெய்து தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறத தாண்டி இந்திய அரசியலை பற்றி பேசுங்க, உலக அரசியலை பற்றி நீ பேச ஆரம்பிக்கணும். இங்கே இருக்கிறத நீங்கள் இது வரல அது வரல, இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு சொல்றதை காட்டிலும் எதிர்கால தேவைகளுக்கு இவங்க யாருமே உதவ மாட்டாங்க மக்களே. உங்கள் கையில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி தான் எதிர்காலத்தில் உதவும். இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாயம்.